வணக்கம் ஜீ டிவி. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களின் தலைமையில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், மாற்றமில்லை என்பது தமிழக இந்திய மக்களின் ஆசை எண்ணங்கள். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிகப்படியான தொகுதிகள் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. நம் ஜி டிவியின் வாயிலாக கள ஆய்வில் தெரிய வந்தது. தமிழகத்தில் பாஜக சார்பில் யார் யாருக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது, யாருக்கு சீட்டு கொடுத்தால் வெற்றி கிடைக்கும் என்ற ஜி டிவியின் கள ஆய்வில் வேட்பாளர்கள் யார் யார் பாஜக சார்பில் நிறுத்தப்படலாம் என்று உத்தேச பட்டியல் நாளை காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு ஜி டிவியில் நாளை வெளியிடப்படும். பாராளுமன்ற தொகுதிகள் நாகர்கோவில், தூத்துக்குடி, விருதுநகர், தெற்கு கோவை, செங்கல்பட்டு, நீலகிரி, திருவாரூர், ராமநாதபுரம், கரூர், சேலம், நாமக்கல், வடசென்னை, தென்சென்னை, திருச்சி, சிவகங்கை, வேலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, தஞ்சாவூர், சிதம்பரம். உத்தேச பட்டியல் உங்கள் ஜி டிவியில் நாளை காலை பத்து இருபத்தைந்து மணிக்கு வெளியிடப்படும். வணக்கம் ஜி.